சொக்கநாதபுரம் ஸ்ரீ உக்ர பிரத்யங்கிரா தேவி திருக்கோவிலில் பதினேழாம் ஆண்டு ஸ்ரீ சதசண்டி மகா பிரத்யங்கிரா தேவி யாகம்.
ஸ்பான்சர்ட் பை செவன் ஸ்டார்ல செராமிக் கோட்டிங் பண்ணினா இருபத்தஞ்சு லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீ.
சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி அருகே உள்ள சொக்கநாதபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ உக்ர பிரத்யங்கிரா தேவி திருக்கோவிலில் பதினேழாம் ஆண்டு ஸ்ரீ சதசண்டி மகா பிரத்யங்கிரா தேவி யாகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இத்திருக்கோவிலில் அமர்ந்த நிலையில் பிரத்யங்கரா தேவி அருள் பாலித்து வருகிறார். தேவிக்கு ஆண்டுதோறும் ஆனி மாதத்தில் நவச்சண்டி யாகம் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு கணபதி ஹோமத்துடன் யாக பூஜைகள் துவங்கியது. முன்னதாக அம்மன் சன்னதி முன்பு பிரம்மாண்ட யாக குண்டம் அமைத்து புனித நீர் நிரப்பப்பட்ட கலசங்களை பிரதிஷ்டை செய்து சிவாச்சாரியார்கள் மகா பிரத்யங்கரா தேவி யாகத்தை நடத்தினர். தொடர்ந்து கணபதி பூஜையுடன் யாக வேள்விகள், பல்வேறு ஹோமங்களும் நடைபெற்றன. யாக குண்டத்தில் நெய், சர்க்கரை பொங்கல், பட்டுச் சேலைகள், பூமாலைகள், எலுமிச்சை பழ மாலைகள், நூற்றி எட்டு மூலிகைப் பொருட்கள் மற்றும் அனைத்து வகை பழ வகைகள், இனிப்பு வகைகள் கொண்டு வேத மந்திரங்கள் முழங்க யாக குண்டத்தில் சமர்ப்பித்தனர். நிறைவாக யாக மகா பூர்ணாகூதி அளிக்கப்பட்டு பஞ்சமுக கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ உக்ர பிரத்யங்கரா தேவி அம்மனை வழிபட்டனர்.